எல்லாருக்கும் வணக்கம். நான் முருகேசன், சேலம் ஆத்தூர்லேருந்து. நம்ம சேனல் புதுசாக பார்க்குறவங்க சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், சப்போர்ட் பண்ணுங்கள், பெல் ஐக்கன் தட்டி விடுங்க, லைக் பண்ணுங்கள். இப்போ நம்ம நீங்கள் பார்க்குற அந்த தொட்டிலாம் வந்து நம்ம வெளியே நம்ம கஸ்டமர் நமக்கு வந்து ஆர்டர் கொடுத்தவங்க. இங்கே வந்து பள்ளிப்பாளையம் போகுது, அப்புறம் பார்த்திங்கன்னா அம்மாப்பேட்டை, இன்னொரு ஊர் எங்கன்னா தருமபுரி போகுதுங்க. இந்த மாதிரி ட்ரே ஒரு கஸ்டமர் வந்து பார்த்தீங்கன்னா இந்த அஞ்சு ட்ரேல வந்து பார்த்தீங்கன்னா இது நாலு அடி ட்ரே. இந்த ட்ரேல வந்து அதிலே இப்போ உள்ள த்ரெட்டு வச்சு கீழே பைப் வச்சு செட் பண்ணி கேட்டிருந்தாங்க. அது மாதிரி நம்ம செட் பண்ணி கொடுத்தாச்சு. நம்ம போடுற தீவன தொட்டி எல்லாமே பார்த்தீங்கன்னா எஸ்எஸ் ஷீட்டில் தாங்க போடுறோம். அகலம் ஒன்றடி, நீளம் நாலு ஆறு எட்டு அடி இருக்குது, பத்து அடி கூட இருக்குது. அதே மாதிரி பிவிசி பைப்லேயும் நம்ம தொட்டி போடுறோம். அதேமாதிரி பிவிசி பைப்பு கட்டெல்லாம் நம்ம இங்கேருந்து அனுப்பி விட்ருவோம். பத்தடி இருபது அடி உங்களுக்கு தேவையான சைஸில் நம்ம வந்து தீவன தொட்டி செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். துருப்பிடிக்க எஸ்எஸ் ஷீட்டில் செஞ்சு கொடுத்துட்ருக்கோம். இதெல்லாம் நம்ம கொண்டு வந்து நம்ம பார்சல் ஆஃபீஸில் கொடுத்தாச்சுங்க. நம்ம கஸ்டமர் நமக்கு ஆர்டர் பண்ணது நம்ம ஷீட் வந்து எஸ்எஸ் ஷீட் போடுறோம், துருப்பிடிக்காது. இது வந்து பார்த்தீங்கன்னா கஸ்டமர் மட்டும் தொட்டி மட்டும் கேட்டிருந்தாங்க ஒரு நாலு அடியில். இது மாதிரி கேட்டாலும் மட்டும் கிடைக்குங்க. தேவைப்படுறவங்க வாங்கிக்கோங்க. நன்றி.